அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொளத்தூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, 2025 ஜூன் மாதம் வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு ஐடிஎஸ் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் நியூ மாடல் இது. அதாவது சேம் கலர்ஸ் எல்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சர் வந்து மாற்றிருக்காங்க இந்த மாடலில். அதாவது 2025இல் இப்போ இருக்க E20 மாடலில் பார்த்தீங்கன்னா சைலன்சர் வந்து வேரியேஷன் மாறுது. இது முன்னாடி BS6 வண்டியோட சைலன்சருக்கும் இப்போ இருக்கிற சைலன்சருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதுக்கப்புறம் புது நியூ மாடலில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து செகண்டரி ஓட்டு சென்சார் கொடுத்துறாங்க. இல்லை, இந்த மாடலில் இப்போ இருக்கிற எல்லா வண்டிலையும் பார்த்தீங்கன்னா செகண்டரி ஓட்டு சென்சார் வரும். எதில் வருது ப்ரைமரி, சைலன்சர் வருது செகண்டரி ஓட்டு சென்சார். 3 வே கேட்டல் கன்வெர்ட்டருக்கு பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க. இது இந்த மாடலில் வரக்கூடிய எல்லா வண்டியிலுமே Splendor plus, Passion plus, super Splendor இந்த வண்டிலலாம் இதுக்கப்புறம் வரும் எல்லா வண்டிலுமே. இது வண்டியோட லுக்கு தான் இது. ஏற்கனவே இருக்குது இந்த கலர்ஸ் சேம் கலர்ஸ் தான் அது. பட் எக்ஸ்டெக்கில் இருக்கிற அந்த ஃபீச்சர்ஸ் அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. ப்ளஸ் வந்து சைலன்சர், ஓட்டு சென்சார் இதெல்லாம் மாற்றிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சின்ன சின்ன வித்தியாசம் வித்தியாசம் பண்ணிக்கிறாங்க. ஒயரிங் ஹார்னஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டியோட லுக்ஸ் எல்லாமே காமன் தான் உங்களுக்கு. டயா எல்லாமே சேம் தான் உங்களுக்கு. வண்டியோட கலர்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற 5 கலர்ஸ் அந்த ரேஞ்சில் தான் வருது. வண்டி பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. முக்கியமான பார்த்திங்கன்னா சைலன்சர் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓட்டு சென்சாரு, மீட்ரு அசம்பிளி இந்த மாதிரி நிறைய கன்வெர்ட் பண்ணிக்காங்க. எக்ஸ்டெக்கில் என்னென்ன வித்தியாசம் இருக்கோ அந்த வண்டியோட இது அப்படியே இதில் கொண்டு வந்துடுறாங்க. ஸ்ப்ளெண்டர் எக்ஸ்டெக்கில் வந்த BS6 மாடலில் E20 மாடலில் இருக்கிற எல்லா வகையான வித்தியாசமும் இந்த வண்டியில் இருக்குது. சேம் தான், ஃபீச்சர்ஸ் எல்லாமே காமனாக தான் இருக்கும். பட் வண்டிக்கு வண்டி டிஃப்ரென்ஸ் வருது. இந்த மாடல் வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல்னால இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கு. ரெண்டாவது பழைய மாடலில் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் கன்வெர்ட் பண்ணால் நல்லாயிருக்கு. மீட்டர் அசம்பிளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதாவது மீட்டர் அசம்பிளி வந்து இன்சைடு ஃபுல்லாக பிளாக்காக கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் நைட்டில் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்கும். அது பகல் நேரத்தில் வெளிச்சத்தில் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். அது ITS தொழில்நுட்பம் இருக்குது. அதுக்கப்புறம் sensor cut off, mobile charger, ஏற்கனவே இருக்கிற AHO, combi brake system எல்லாமே தான் இருக்குது. ஓகேங்களா? இது நல்லாயிருக்கு இந்த மாடல்ஸு வண்டி. நிறைய புக்கிங்கில் இருக்குது. இப்போ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது நியூ மாடல் இது. பட் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம போய் கேட்டால் மட்டும்தான் இது வந்து லான்ச் பண்ணுவாங்க இதை. இதுவுமே ஓல்டு மாடல் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இது இப்போ இருக்க மே மாதம் ஜூன் மாதம்லாம் பார்த்திங்கன்னா இந்த வண்டி தான் இப்போ வந்திருக்கு. இது வண்டி நல்லா இருக்குது. இது கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கலர்ஸில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கிரே கலர்ஸ் இது. இதுலேயே ஃபுல் பிளாக் இருக்குது, சில்வர் கிரே அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது இந்த மாடல்ஸ் இது. மீட்டர் அசம்பிளி, சைலன்சர், ஓட்டு சென்சார், ஒயரிங் ஹார்னஸ்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாம் மாற்றிக்கிறாங்க. கொஞ்சம் பழைய மாடலுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது வண்டி பார்க்கறதுக்கு. அது ஒரு சின்ன ஒரு வீடியோ ப்ரோக்ராம் இது. ஏன்னா இப்போ நியூவாக என்னென்ன ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் என்ன கொடுத்துறாங்க சொல்லிட்டு அதே மாதிரி த்ராட்டில் பாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பர் மாடல் எல்லாம் மாற்றிருக்காங்க. ஃபீச்சர்ஸ் நல்லா இருக்குது. இதில் எஃப்எஸ் சிஸ்டம் தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க வண்டியெல்லாம். அதோட நம்ம சர்வீஸ் எஸ்டிமேட்டெல்லாம் இதுக்கப்புறம் போக போக பார்ப்போம். ப்ரைமரி, செகண்டரி ஓட்டு சென்சாரு நிறைய கவரேஜ் பண்ணி சைலன்சர் மாற்றிக்கிறாங்க, சைலன்சர் கார்டு மாற்றிக்கிறாங்க. இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் இந்த வண்டியில் இருக்குது. அது நல்லாவும் இருக்குது வண்டி இது. Splendor plus latest model, June மாதம் மாடல். நன்றி, வணக்கம்.